ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினைந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சிவராத்திரி சமயத்தில் அவ்யக்த பாப்தாதாவின் மகா வாக்கியம் சந்தரி தாதிஜி உடல் மூலமாக. இன்று யாரை வரவேற்பதற்கான தினம்? தந்தை மற்றும் குழந்தைகள். ஆனால் சில குழந்தைகள் தன்னையே மறந்துவிட்டதால் தந்தையையும் மறந்துவிட்டனர். இன்றைய தினம் முன்பு வரவேற்பு இருந்ததை போன்று இருக்கிறதா? எத்தனை தந்திகள் முன்பு வந்தன? ஆக மறந்துவிட்டீர்கள் இல்லையா? தந்தை இருக்கும் பொழுது பிறகு எவ்வாறு மறக்க இயலும்? இதுவே நம்பிக்கை, இதுவே படிப்பு. படிப்பு நிலையாக நடைபெறுவது போல காரியமும் முன்பு நடைபெற்றது போல் நடைபெற்று கொண்டே இருக்கும். அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா காரியத்திலும் கூட கொஞ்சம் நான் யாருடைய குழந்தையாக இருக்கிறேன் என்ற தனது நிலையை குழந்தைகள் புரிந்திருக்கிறாங்களா? தந்தை சதா இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைகளும் சதா இருக்கிறாங்க. ஆனால் தேக அபிமானம் தனது சுய தர்மத்தை மறக்க வைத்து விடுகிறது. மறப்பதால் காரியம் எவ்வாறு நடைபெறும்? எவ்வாறு முன்னேற்றம் அடைவீங்க? தந்தை தனது அறிமுகத்தை கொடுத்து விட்டார். குழந்தைகளுக்கும் கூட தன்னுடைய அறிமுகம் கிடைத்திருக்குது. எவ்வளவு காலம் இந்த லட்சியத்தை உறுதி செய்விப்பதற்காக முயற்சி செய்யப்பட்டிருக்குது? அந்த முயற்சியினுடைய பலன் எங்கே? நினைவு ஏற்படுத்துவதற்காக மட்டுமே இதை கூறிக்கொண்டு இருக்கிறேன், முரளி சொல்வதற்காக அல்ல. குழந்தைகளுடன் சந்திப்பதற்காகவே வந்திருக்கிறேன். அதிகமாக நினைவு செய்து கொண்டு இருக்கின்றனர். பாபா, தாங்கள் சென்றீர்கள் என்றால் புத்துணர்வு பெறுவார்கள் என்று குழந்தை கூறினார்கள். அதாவது சுந்தரி தாதிஜி சொன்னாங்க. ஒருவேளை நம்பிக்கை இருக்குது அப்படின்னா புத்துணர்வோடும் இருப்பீங்க. பிறகும் கூட சிறிது நேரத்துக்கு குழந்தைகளை சந்திப்பதற்காக வரவேண்டியதாகிவிட்டது. குழந்தைகளே, சதா தன்னை சௌபாக்கியசாலி என புரிந்து கொள்ளவும் என்று இந்த சோமானத்தை நினைவுபடுத்தவே வந்திருக்கின்றோம். யாருக்கு தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குருவிடம் முழுமையான தொடர்பு, முழுமையான ஈடுபாடு இருக்கிறதோ அவர்களையே சதா சௌபாக்கியசாலி என்று சொல்லப்படுகின்றது.
கன்னிப்பெண்ணின் நிச்சயதார்த்தத்திற்கு பிறகு என்ன ஆகிறது? பதியுடன் அன்பு ஏற்பட்டு விடுகிறது. அப்பொழுதே அவர்களை சதா சுமங்கலி என்று சொல்கின்றனர். ஆனால் அவர் எங்க சுமங்கலியாக இருக்கின்றார்? உள்ளுக்குள் என்ன நிறைந்திருக்கிறது? கன்னிப்பெண் நூறு பிராமணர்களை விட உத்தமமானவராக கருதப்படுகின்றார். நிச்சயதார்த்தம் செய்த பின் அசுத்தமாகும் காரணத்தினால உள்ளுக்குள்ள அபாக்கியசாலி ஆகிறாங்க. இது யாருக்கும் தெரியல. சதா சுமங்கலி யார் என்று தந்தைதான் சொல்கின்றார். எப்பொழுதும் பரமாத்மாவோடு முழுமையான அன்பு ஈடுபாடு கொண்டவர்களே சதா சுமங்கலி ஆவாங்க. இது படிப்பிற்கான காலம். தந்தை தன்னுடைய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார், வழிகாட்டுகின்றார், கற்பித்து கொண்டும் இருக்கின்றார். எதுவரை கற்பிக்க வேண்டுமோ அதுவரை கற்பித்து கொண்டே இருப்பார். அழிவு எதிரிலேயே இருக்கிறது. அதனுடைய தொடர்பு தந்தையுடன் உள்ளது. தந்தையினுடைய பிரிவு ஏற்பட்டுவிட்டது என நினைக்காதீர்கள். பிரிந்தும் செல்லவில்லை, விடை பெற்றுவிடவும் இல்லை. எதுவரை அழிவு ஏற்படவில்லையோ அதுவரை தந்தை துணையாக இருப்பார். சில காரியங்களுக்காக தந்தை வதனத்துக்கு சென்றிருக்கிறார். சமயத்தின் அனுசாரம் அவை அனைத்தும் நடைபெற்று கொண்டே இருக்கும். இதில் எந்த விடைபெறுவதும் இல்லை, எந்த பிரிவும் இல்லை. பிரிந்து விட்டதாக தோன்றுகிறதா? நீங்கள் விடை கொடுத்தீர்களா? ஒருவேளை விடை கொடுத்திருந்தால் பிரிந்தும் சென்றிருப்பார். விடை கொடுக்கவில்லை எனில் பிரிந்தும் சென்றிருக்க மாட்டார். நாடகத்தில் இந்த காட்சி நடைபெற்று கொண்டிருக்குது. தந்தையினுடைய விளையாட்டு நடந்து கொண்டிருக்குது. விளையாட்டில் விளையாட்டு நடைபெற்று கொண்டிருக்குது. எதிர்காலத்தில் அதிகமான விளையாட்டை பார்க்க வேண்டியது இருக்குது. அவ்வளவு தைரியம் இருக்குதா? தைரியம் கொள்ளும் பொழுது அதிகம் பார்ப்பீர்கள். எதிர்காலத்தில் பலவற்றை காணப்போகிறீர்கள். ஆனால் மிகுந்த கவனத்துடன் அடியை எடுத்து வைக்க வேண்டும். ஒருவேளை கவனத்துடன் நடக்கவில்லை எனில் எங்காவது பள்ளம் இருந்தால் விபத்து ஏற்பட்டுவிடும். குழந்தைகளுடன் சந்திப்பதற்காக சிறிது நேரத்திற்காக வந்திருக்கிறோம். அநேக காரியங்கள் செய்ய வேண்டும். வதனத்தில் இருந்து கொண்டு அதிகமாக செய்ய வேண்டியதாக இருக்கிறது.
குழந்தைகளின் உள்ளத்தையும் நிறைவடைய செய்ய வேண்டியிருக்கிறது. பக்தர்களின் உள்ளத்தையும் நிறைவடைய செய்ய வேண்டியிருக்கிறது. அனைத்து காரியங்களும் சங்கமயுகத்தில் தான் நடக்கிறது. தந்தையினுடைய அறிமுகம் கிடைத்துவிட்டது அப்படின்னா பொக்கிஷம் பரிசு சீட்டு கிடைத்துவிட்டது என்பதாகும். தற்பொழுது குழந்தைகளுடைய சேவையை பூர்த்தி செய்திருக்கிறார். அனைவருடைய சேவையும் இப்பொழுது வதனத்தில் இருந்து செய்ய வேண்டும். எனது குழந்தைகளும் இருக்கின்றனர், மாற்றாந்தாய் குழந்தைகளும் இருக்கின்றனர். அனைவருடைய சேவையும் செய்ய வேண்டும். அதிகாலையில் வந்து திஷ்டியினால் அறிமுகம் கொடுத்தாகியது. திஷ்டி மூலம் சக்திமிக்க ஒளியை அனைவருக்கும் கொடுத்து சுகம் அளிப்பது தந்தையின் கடமையாகும். தற்பொழுது அனைவரும் அருங்காட்சியகத்தின் சேவை செய்ய வேண்டும். அனைவருக்கும் தந்தையினுடைய அறிமுகத்தை அளிக்க வேண்டும். தந்தை சேவைக்காக என்ன சித்திரங்களை உருவாக்கி வைத்தாரோ அதை வைத்து சேவை செய்ய வேண்டும். விரல் கொடுப்பதால் மலையை தூக்க முடிகிறது இல்லையா? இதுவே கோப கோபியர்கள் விரல் கொடுத்து மலையை தூக்கியதாக புகழப்பட்டிருக்குது. விரல் கொடுக்கவில்லை அப்படின்னா மலையை தூக்க முடியாது. சிருஷ்டினுடைய ஆத்மாக்களை கடைத்தேற்றுவதே மலையை தூக்குவதாகும். பிறகு அவர்களை உடன் அழைத்து செல்ல வேண்டும். குழு இருக்கிறது இல்லையா? இறுதியில் குழுவாகி ஒற்றுமையாக அனைவருடன் இணைந்திருக்க வேண்டும். முதன் முதல்ல காட்சியில் சிவப்பு நிற கூட்டத்தை கண்டீர்கள். அது அப்பொழுது புரியலை. ஆனால் இப்பொழுது அதே ஆத்மாக்களினுடைய கூட்டத்தை தம்முடன் அழைத்து செல்வதற்கான நிகழ்வு நாடகத்தில் இருக்கிறது. அனைவருக்கும் சேவை செய்யணும். நல்லது. அதிகாலை எழுந்து தந்தையினுடைய நினைவில் இருங்கள். ஏனெனில் அந்த சமயத்தில் தந்தை அனைவரையும் நினைவு செய்கின்றார். அந்த சமயத்தில் சில சில குழந்தைகள் தென்படுவதில்லை, தேட வேண்டியதாக இருக்கிறது. தனித்தனியான ரீதியில் நினைவு செய்தாலும் அவசியம் குழுவுடன் இணைந்தும் நடக்க வேண்டும். எந்த அளவுக்கு நினைவில் இருப்பீர்களோ அந்த அளவே தந்தையினுடைய அருகாமையில் செல்வீர்கள். தந்தையை மறந்து விடுவதால் குழம்புகின்றனர். தந்தையை எப்பொழுதும் துணையாக வைத்து கொண்டால் மறக்க இயலாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.